இனிதான இரவு பொழுது நலமோடு நகர்ந்து கொண்டிருக்கிறதோ இல்லையோ, நிறைய கேள்விகளை எங்களுக்குள்ளாக எழுப்பிக் கொண்டிருக்கிறது. அடுத்து கவி சொல்லி வந்திருக்கிறார். சிறியதொரு இடைவேளைக்கு பிறகு குமிழமுனையிலிருந்து விண்ணவன். எண்ணங்களின் ஆசையிலே மூழ்கி செய்த செயல்களினாலே உருவாகிடும் உயிரை இரக்கமிலா நெஞ்சுடனே கருக்கி தீர்த்திட்டு தங்கள் சுயநலம் காக்கும் இக்கலிகாலந்தனையே என் செய்வதோ? கருவில் உதித்திட துடித்திடும் இளந்தளிர்களை அழித்திட துடித்திடும் கஞ்சர்களோ இம்மண்ணிலே. இக்கொடுமைகளை என்னும் எத்தனை காலம் இக்கஞ்சராசை எனும் நெருப்பினிலே கருகிடும் தளிர்கள் இன்னும் எத்தனையோ கடவுளே. சிற்றின்பத்திற்கு ஏங்கி பச்சை தளிர்கள் கருக்கிட துளியும் அஞ்சாது இசைந்திடும் இவர்களை நான் என்ன சொல்லட்டும்? எண்ணங்களின் ஆசையிலே மூழ்கி செய்த செயல்களினிலே உருவாகிடும் உயிரை இரக்கமிலா நெஞ்சுடனே கருக்கி தீர்த்திட்டு தங்கள் சுயநலம் காக்கும் இக்கலிகாலம் தனையே என் செய்வதோ? கருவில் உதித்திட துடித்திடும் இளம் தளிர்களை அழித்திட துடித்திடும் கஞ்சர்களோ இம்மண்ணிலே. இக்கொடுமைகளை என்னும் எத்தனை காலம் இக்கஞ்சராசை எனும் நெருப்பினிலே கருக்கிடும் தளிர்கள் இன்னும் எத்தனையோ கடவுளே. சிற்றின்பத்திற்கேங்கி பச்சை தளிர்கள் கருக்கிட துளியும் அஞ்சாது இசைந்திடும் இவர்களை நான் என் சொல்லட்டும்? வினாவோடு நிறுத்தியிருக்கிறார் குமிழமுனையிலிருந்து விண்ணவன்.